அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. என் வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. என்னை பற்றி உங்கள்கிட்ட நிறைய நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நீங்கள் தான் என்னுடைய உறவுகள் எல்லாமே. நான் உங்கள்கிட்ட என்னை பற்றி நிறைய என்னுடைய வாழ்க்கை வரலாற்றை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நிறையா சொல்லணும். என்னுடைய வாழ்க்கையில் நிறையா உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்கிட்ட மைக் இல்லை. எங்கள் மரத்தில் இருக்கிற குருவி சத்தம்லாம் கேட்குதான், காற்று சத்தம் தான் கேட்குதான். அப்புறம் என்கிட்ட ஸ்டாண்ட் இல்லை. நானே ஒரு பக்கெட்டில் வச்சு அதில் ஃபோன் வச்சு உங்கள்கிட்ட வீடியோ எடுக்கிறேன். என்னை பற்றி நிறையா சொல்லணும்னு உங்கள்கிட்ட ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் தான் என்னுடைய உறவுகள் எல்லாமே. நான் வந்து தினமும் எப்படின்னா சாதாரண பெண்ணாக தான் வீட்டில் இருந்தேன். எப்படின்னா டெய்லி சாப்பிட்டு தூங்குறது தான் இருந்தேன். நானும் யோசித்தேன், ஏன் நம்மளுக்கு திறமை இருக்குது, நாம் சாதிப்பணும் எனக்கு எண்ணம் வந்து தான் நான் கண்டிப்பாக அந்த யூடியூப்பில் ஓப்பன் பண்ணி நான் வெளியில் வந்தேன். நான் எனக்கு மற்றவங்கள மாதிரி சாதிக்கணும், நாம்பளும் ஒரு பெண்ணுன்னு சொல்லி வீட்டில் முடங்கி படுத்துடக்கூடாது. எனக்கு திறமை இருக்குது, நான் வெளியில் வரேன் எனக்கு அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஃபஸ்ட்டு எனக்கு ஆதரவு கொடுத்தது என் கணவர் மட்டும்தான். மற்ற எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டு சைடும் சரி, இங்கே மாமியார் மாமனார் வீட்லேயும் அங்கேயும் சரி, யாரும் எனக்கு ஆதரவு கொடுக்கல. ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுத்தது என்னோடய கணவர் மட்டும்தான். அதுக்கு அவருக்கு மிக்க நன்றி. நான் உங்கள்கிட்ட நிறைய பேசணுன்னு லைவில் வரணுன்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நான் உங்கள்கிட்ட நிறைய பேசணும், என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது அத்தனையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் அடுத்த வீடியோ போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் டெய்லியுமே அந்த பாட்டு அந்த மாதிரி இதிலே வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னை பற்றி உங்கள்கிட்ட நீங்கள் என்னை பற்றி பேசணும், என்னை பற்றி கேட்கணுன்னு நினச்சின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பேசுங்கன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதிகமாக எதுவும் பேச தெரியல. நீங்கள் ஆதரவு கொடுத்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வீடியோ அடுத்தடுத்து போட எனக்கு உதவி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.